அவிக்தோர் லிபர்மேன் என்பவர் இஸ்ரேல் நாட்டின் ஒரு முக்கியமான அரசியல் தலைவர். அவிக்தோர் லிபர்மேன் என்பவர் இஸ்ரேல் நாட்டின் ஒரு முக்கியமான அரசியல் தலைவர். இவர் இஸ்ரேலில் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சராக கடமையாற்றியது மாத்திரமல்லாது வெளிநாட்டு அமைச்சராகவும் மற்றும் நிதி அமைச்சராகவும் பதவி வகித்தார். இவர் gaza மக்களை அண்டைய நாடான எகிப்து நாட்டிற்கு நாடு கடத்துவதற்கான அமெரிக்க அதிபர் யோசனையை இஸ்ரேலிய தேசிய தொலைக்காட்சியில் நேரடி ஒளிபரப்பொன்றில் இவர் கலந்துரையாடினார். இதன்போது gaza மக்களை எகிப்தின் சினாய் மலைப்பகுதிக்கு நாடு கடத்துவது தொடர்பான அமெரிக்க இஸ்ரேலின் யோசனையை எகிப்தின் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சரும் தற்போதைய எகிப்தின் ஜனாதிபதியுமான அப்துல் பத்தாஃப் சிசி ஏற்றுக்கொள்ள மறுத்ததை நேர்காணலில் பங்கு கொண்ட லிபர்மேன் கூறிய கருத்துக்கள் இஸ்லாமிய நாடான எகிப்தின் உண்மை நிலையை உலகிற்கு படம் போட்டு காட்டியது. அதனை உங்களுக்கு புரியும் வகையில் சுருக்கமாக மொழிபெயர்கின்றோம்.
קודם כל, אני דיברתי על התוכנית הזאת לפני שנה, כבר באוקטובר עשרים ושלוש.
אז הנה, אתה דיברת, ועכשיו טראמפ מנסה לעשות את זה עם נתניהו.
וכל הכבוד, אבל לא מדובר פה לא מרצון ולא
எகிப்து அதிபர் சிசியை இவ்விடயத்தை எப்படி ஏற்றுக்கொள்ள செய்வது என்று எங்களுக்கு நன்றாக தெரியும். கவலைப்படவே தேவையில்லை. அதற்கான சிறப்பு வழிகள் எங்களிடம் தயாராகவே உள்ளது. அதாவது பாலஸ்தீனர்களை சினாய்க்கு இடம் பெயரச் செய்வதற்காக எகிப்தின் எல்லைகளை எப்படி தாமாக திறக்க வைப்பது என்று எங்களுக்கு நன்றாக தெரியும். அவர் ஒன்றை ஞாபகப்படுத்திக் கொள்ளட்டும். சிசி எங்களால் தான் வாழ்கிறார், அதாவது உயிரோடு உள்ளார். அவரை அவரின் ஆட்சியை எதிர்த்த பயங்கரவாதிகளுக்கு எங்கள் விமானப்படையே கை கொடுத்தது. அதாவது எகிப்தின் சினாயில் பயங்கரவாதத்தை எதிர்த்து போராட எங்களது விமானப்படை அவருக்கு உதவியது. அவர் அவர் மறந்துவிடக்கூடாது. அவர் அமெரிக்காவிற்கு செல்லும் ஒவ்வொரு முறையும் ஐக்கிய நாடுகள் சபையில் மனித உரிமைகள் கோப்பு திறக்கப்படும். இதன்போது ஒவ்வொரு முறையும் சிசி அவரை காப்பாற்றிக் கொள்ள எங்களிடமே ஓடி வருகிறார். அதற்கு நாம் மனித உரிமைகளுக்கு கொடுக்க வேண்டிய முறையில் அழுத்தம் கொடுத்து அவர் விரும்பியதை செய்கிறோம். மேலும் அவருக்கு பெருந்தொகை பணத்தை வழங்கியுள்ளோம். மேலும் சர்வதேசத்தில் பணத்தை பெற்றுக்கொள்ள நாங்களே பின்னணியாக உள்ளோம். எனவே அவரின் வாழ்வு, பாதுகாப்பு, ஆட்சி இஸ்ரேலின் கைகளில் உள்ளது என்பதை சிசி நினைவுபடுத்திக் கொள்ளட்டும்.
שכבר עשרות שנים חיים שם.
என்றவாறு அவிக்தோர் லிபர்மேன் தொலைக்காட்சிக்கு பேட்டியளிப்பது எகிப்தின் மறுபக்கத்தை புடம்போட்டு தெளிவாகவே பிரதிபலிக்கின்றது எனலாம். மீண்டும் சிறந்த தகவல்கள் வெளியாகும் போது உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். எங்களது தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களது ஆதரவாக ஒரு லைக் மற்றும் ஒரு சப்ஸ்கிரைப்பை எமக்கு வழங்குங்கள்.